வணக்கம்மா, Banu amma samayal பேசுகிறேன். நான் வந்து இப்போ தொக்கெல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து பிரண்டை தொக்குங்க. பிரண்டை தொக்கு இதோட 3வது ட்ரிப்பு நான் தயாரிச்சுக்கிருக்கேன். எனக்கு வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லை. இன்றைக்கி தான் அது போட போகிறேன். ஆனால் நான் வீடியோ போடாமையே அங்கே வந்து எல்லாம் நிறையா சேல்ஸ் ஆகுது. பிரண்டை தொக்கு வந்து எல்லாருமே நிறையா வாங்குறாங்க. இது பாருங்க, ஒரு பாக்ஸ் ஒன்று இது வந்து 100 கிராம், கரெக்டாக 100 கிராம் இருக்கும். ஒன்று 36 ரூபா. சோலாவில் போய்ட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வந்து வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா சுத்தமான இதை போட்டு தான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இது அரை கிலோ கேட்குறவங்களுக்கு தனி டப்பா, கால் கிலோவும் வாங்குறாங்க, அரை கிலோவும் வாங்குறாங்க, 1 கிலோவும் வாங்குறாங்க. ஆனால் பிரண்டை தேவை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா அது வந்து நல்லா மருத்துவ குணம் இருக்கிறதுனால பசியை தூண்டுது, எலும்புகளுக்கெல்லாம் தேவையில்லாது, அதனால தான் நல்லா இருக்குன்ட்டு எல்லோரும் வாங்குறாங்க விரும்பி. இந்த இது நிறைய அடைச்சி நான் கடையில் கொண்டு போய் வச்சுருவேன். என்னோடய கடையில் பிரண்டத்துக்கு டப்பு டப்புன்னு சேல்ஸ் ஆயிரும். கரெக்டாக 101 இருக்குது. பாக்ஸ் வந்து 6 கிராம், 106. இது நம்ம எடையாக வைக்க வேண்டியதில்லை. இது மாதிரி ஃபுல்லாக அள்ளிட்டு போட்டோம்னால கரெக்டாக 100 கிராம் வந்துடும். பாருங்க, இது மாதிரி எல்லா டப்பாலையும் அடைச்சிட்டோம்னா இந்த வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறவங்க இருக்காங்களே, இதோட ரேட் வந்து 100 ரூபா, 100 கிராம். அரை கிலோ கால் கிலோ கேட்டாங்கன்னா அதுக்கு தனி டப்பா போட்டு கொடுத்துருவேன்.
ரேட் எவ்வளோ?
ரேட்டு 100 ரூபா, 100 கிராம்.
ரேட்.
தக்காளி எல்லாம் 150 கிராம் 100 ரூபா. இது 100 கிராம் 100 ரூபா. ஓகே, 107 கிராம். இந்த மாதிரி ஃபுல் பண்ணிவிட்டு கொண்டு போய் வச்சுருவேன் கடையில். அங்கே ஏற்கனவே லெமன் ஊறுகாய் இருக்குது, கொஞ்சம் ஓடி இருக்கு. கால் கிலோ 50 ரூபாய்க்கு தான் போடுறேன். லெமன் வந்து எங்கள் வீட்டில் இருந்து செய்கிறதுனால 50 ரூபாய்க்கு தான் போடுறேன். ஆனால் எல்லாமே சுத்தமான நல்லெண்ணெயில் நான் தயார் பண்ணுறேன். அதனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஊறுகாயெல்லாம் கலர் கொடுக்கறதுக்காக நான் மைசூர் மிளகாய் வாங்கி, காஷ்மீர் மிளகாய் வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெயும் செக்கு நல்லெண்ணெய் போய் வாங்கிட்டு வரேன். இப்போ இதுக்கு நல்லெண்ணெயும் வந்து 3 லிட்டர் ஆகிருக்கு. கொஞ்சம் அதிக துவையல் போட்டோம்னாலே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் வரும். அது மாதிரி கருவேப்பிலை, பிரண்டை, வெங்காயம், தக்காளி.
இதை புல் பண்ணிட்டாலே கரெக்டாக அந்த இடம் வந்துடும். 111. 106 கிராம். இது மாதிரி எல்லா தொக்கும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல டேஸ்ட்டு இருக்கிறதுனால வந்து தேடி வந்து வாங்குறாங்க. சென்னைக்கும் போகுது, கோயம்புத்தூர்காரங்களும் வாங்குறாங்க. இங்கே எங்கள் கிராமத்தில் உள்ளவங்களும் நிறையா வாங்குறாங்க. பிரண்டை தொக்குன்னா உடனே வந்து எடுத்துட்றாங்க. யாரும் வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தாலும் நான் அனுப்பி விடுவேன். மற்றபடி அந்த ஸ்நாக்ஸ் வகையெல்லாம் அது ஓடிக்கிட்டு இருக்குது, நெய் ஓடிக்கிட்டு இருக்குது. கடையில் நான் இப்போ வந்து எல்லாம் கலந்து தான் நான் வியாபாரம் பண்ணுறேன். எல்லோரும் தொடர்ந்து நல்லா ஆதரவு கொடுங்க Banu amma samayalுக்கு. இன்னும் சிறந்த முறையில் நான் எல்லாம் தயார் பண்ணுவேன். எனக்கு வந்து இப்போது நேரம் இப்போ காலம் பத்தலை, அதாவது ஸ்நாக்ஸ் வகைக்கு வந்து ஆர்டர் வந்துக்கிறதுனால எனக்கு வந்து நேரம் பத்தலை வீடியோ போடுறதுக்கு. ரொம்ப இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தான் நான் வர்றாப்புல இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம். Banu amma samayal. எல்லாமே இப்போ பாதி டப்பா எனக்கு வெயிட் போட்டேன், கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் நான் அடைச்சி இப்போ நான் கொண்டு போய் கடையில் வச்சுட்டு வரணும். கடைக்கு ஒரு டப்பா தான் இருக்குது. அங்கே இப்போ போட்டது முன்னாடி போட்டது ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டேன். இதே மாதிரி ஒரு பாக்ஸ் தான் இருக்குது, 50 பாக்ஸ் படத்தில். அது மொத்தமாகவே 1 கிலோ 1.5 கிலோ அப்படி ஓடிடுச்சு. எனக்கு நேரம் இல்லை, இதை பண்ணி 3 நாளாச்சு. இது வந்து எடுத்து வைக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால நான் போட்டுட்டேன். ஊறியா ஊறியா பாதி டப்பா இனி நான் 1/4 கிலோ டப்பா போடணும், அரை கிலோ டப்பா ஒன்று போடணும். பிரண்டை தொக்கு நிறைய இருக்குது. இந்த தடவை ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால நான் நிறையா போட்டேன். வேணுங்கிறவங்க வந்து கடையில் வாங்கிக்கோங்க. உள்ளூரில் இருக்கவங்க, வெளியில் உள்ளவங்க ஆர்டர் பண்ணியெல்லாம் பிரண்டை தொக்கு போகும் பார்சலில். ஓ இது வேணாம், இது வச்சுக்கோ. இப்படி.
எனக்கு கண் வலிக்கும், கண்ணில் பட்டுரும். சேட்டை பண்ணக்கூடாது, சேட்டை பண்ணாமல் இருக்கணும். சிலப்பா அதை போயிட்டுருவாங்க, அந்த பாக்ஸ் இருங்க. இந்த இதை வச்சுக்கோ.
கவர் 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 கொடுங்க, அப்படியே கொடுங்க.
போதுங்க, அப்புறம் போட்டுக்கிறோம். சோறு.